வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். எடுத்த எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் ஆகிறது எப்படி? குறிப்பாக ஒரு பிஸ்னஸ் எடுத்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்த கோலை சக்ஸஸ் பண்ணுறது எப்படி? ப்ரொடக்டிவிட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஆக்ஷன் பண்ணாலும் அது ஒரு இலக்காக வச்சு பண்ணணும். ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கணும், ஒரு கோல் இருக்கணும். எந்த ஒரு ஆக்ஷனும் இதை நோக்கி தான் போகணும். கண்டிப்பாக அந்த கோல் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் கோலாக இருக்கணும். இதுதான் எனக்கு வேணுன்ற ஒரு தெளிவு, ஒரு பிடிவாதம் இருக்கணும். குழந்தைங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஏற்கனவே ஒரு ரகசியம் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். குழந்தைகள் வந்து பயப்படாது, இளம் கன்று பயமறியாதுன்ற மாதிரி அது அதுக்கு இந்த பயம்னா என்னன்னே தெரியாது. அப்புறம் துரு துரு துருன்னு இருக்கும். நாம் அப்படியே ஆப்போசிட்டாக இருப்போம். எல்லா விஷயத்துக்கும் பயப்பட ஆரம்பிச்சிட்டோம் வயசாக ஆக. அப்புறம் நமக்குள்ளே ஒரு சுறுசுறுப்பே இல்லை, ஒரு மாதிரி லேசினஸ், மந்தமாயிட்டோம். ஒரு நம்ம அட்ரினலின் வேறு மாதிரி ஒர்க் பண்ணணும்ல. அடுத்த விஷயம் குழந்தைகள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் கற்றுக்கிற விஷயம், கற்றுக் கொடுக்குற விஷயம், பிடிவாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குழந்தை ஒரு டாய் வேணும்னு நினச்சிதுன்னா அது எங்கே தரையோ மண்ணோ அதை பற்றி கவலையே படாது. கீழே உழுந்து புரண்டு அழுது அப்பா அம்மாட்ட வாங்கிடுமா இல்லையா ஒரு டாய்ஸை? அந்த பிடிவாதம் நமக்கு எங்கே போச்சு அப்படின்னு நான் கேட்குறேன். லைஃப்பில் ஜெயிக்கணும்னா பிடிவாதம் இருக்கணும்ல. எப்படி இருக்கணும்? சரி, யூனிவர்ஸோட குழந்தைகள் தானே நம்மளும். நாம் அந்த மாதிரி பிடிவாதமாக இருக்கோமா நம்மளோட இலக்கு மேலே? எனக்கு இது வேணும், அவ்வளோதான், அதுக்கு என்ன வேணால் பண்ணுவேன். அந்த பிடிவாதம் எங்கே போச்சு? அந்த குழந்தை தானே பெரிய வளர்ந்த குழந்தையா இருக்கும். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துரும், நம்பி வந்த உறவுகளை கூட. அது மாதிரி தான் இதுவும், விட்டு கொடுக்காதீங்க. முதல் விஷயம் என்னென்னா, ஒரு கோலை அடையணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆக்ஷனையும் கோலாக மாற்றுங்க. ரெண்டாவது, விட்டு கொடுக்காதீங்க. மூணாவது விஷயம், ரியலிஸ்டிக்காக இருங்க. ஒரு இலக்குகளை நிர்ணயிக்கிறோம் அப்படின்னா அது நடக்குமா நடக்காதான்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குல்ல, அதை பண்ணணும் இதை பண்ணணும், இது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கு? நான் எப்பயுமே என்னோடய ஒர்க் ஷாப்பில் சொல்லுவேன், இதை நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் எல்லாரும் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும் அதில் அஞ்சு பர்சன்டேஜ் பேர் பண்ணுவாங்க, ஒருத்தர் ஹீரோ இருக்கார், அவ்வளோதான். அஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே லாஜிக் தான். ஒரு ப்ரோக்ராமில் அஞ்சு பேர் அஞ்சு பேர் நான் சொல்கிறத செய்வாங்க, ஒருத்தர் நல்லா செய்வார், ஜெயிச்சிருவார், அவ்வளோதான். அது எத் எத்தனை பர்சன்டேஜ்னு பாருங்கள். அந்த ஒரு பர்சன்டேஜ் நீங்களா, அஞ்சு பர்சன்ட் நீங்களா, மீதி இருக்கிற மற்ற பர்சன்டேஜ் நீங்களான்னு முடிவு பண்ணுங்கள். எந்த ஒரு கோலையும் ரியலிஸ்டிக் கோலாக போடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். அப்புறம் நாலாவதா, ஒரு டேட் லைன் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். எந்த ஒரு கோலும் ஒரு டேட் லைன் இல்லைன்னா கனவு மாதிரி போயிடும், கனவாகவே இருக்கும். நீங்கள் கடன் அடைக்கணும், ஒரு பத்து லட்சம் கடன் இருக்குது, கடன் அடைக்கணும்னா என்னைக்குள்ளே அடைக்கணும், எவ்வளோ எவ்வளோ அடைக்கணும், எது கோ எது கடன், எது முக்கியமான கடன், எது நம்மளை டார்ச்சர் பண்ணுற கடன், எது அதிக வட்டி உள்ள கடன், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை சரியாக பிளான் பண்ணி எவ்வளோ நாளைக்குள்ள எப்போ அப்படின்னு கேட்பேன் நான். இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். சரி, கடன் அடைச்சிருன்னு சொல்கிறீங்க, எப்போ அடைக்க போகிறீங்க, எவ்வளோ நாளைக்குள்ளே அடைப்பீங்க, அதுக்கான ஒரு ஃப்ரேம், டைம் ஃப்ரேம் செட் பண்ணுங்கள்.